Good morning friends. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தினம் ஒரு அறிஞரில் யாரை இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா சுந்தரர் பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சுந்தரர்னு சொல்லுவோன்னா என்னன்னு சொல்கிறாங்கன்னா தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பிரான் தோழர், தோழர்னா என்ன மீனிங்? நண்பன் அர்த்தமா? அப்போ கடவுளுக்கு நண்பன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரர். இப்போ உங்களுக்கு தெரியும் பெரிய புராணம் அப்படின்னு சொல்கிறது என்னது? 63 நாயன்மார்களின் வரலாற்றை பாடுவது தான் இதுதான் பெரிய புராணம். அப்போ அந்த பெரிய புராணத்தோட கதை தலைவர், ஒரு படம் எடுத்துக்கிட்டால் அதில் ஒரு ஹீரோன்னு இருப்பாங்கல்ல, அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ பெரிய புராணத்தின் கதை மாந்தர் அல்லது கதை தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரர் தான். அப்போ சுந்தர் தான் பெரிய புராணத்தில் வந்து கதை தலைவராக இருக்கார். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பார். திருத்தொண்டை தொகைன்னு சொல்கிறது என்னன்னா நாயன்மார்களை பற்றிய வரலாறை கூறும் நூல். இந்த நூலை முதற் நூலாக கொண்டு தான் நம்பியாண்டார் நம்பி என்ன செஞ்சிருப்பார்னா திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு நம்பியாண்டார் நம்பி என்ன பண்ணியிருப்பார்னா எந்த நூலை எழுதியிருப்பார்னா திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். அப்போ ஏற்கனவே திருத்தொண்ட தொகை யார் எழுதுனது? சுந்தரர். அடுத்து திருத்தொண்டர் திருவந்தாதி யார் எழுதுனது? நம்பியாண்டார் நம்பி. அப்போ இந்த ரெண்டு நூலையும் பேஸாக வச்சு தான் திருத்தொண்டரோட வரலாற்றை யார் எழுதுறதுன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் எழுதுறாரு. அதுக்கு தான் என்ன பேர் வைக்கிறாங்கன்னா பெரிய புராணம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அப்போ முக்கியமான ரோல் யார் ப்ளே பண்ணியிருக்காருன்னா சுந்தரர் தான் ப்ளே பண்ணியிருக்காரு. ஆனால் தான் பெரிய புராணத்தின் கதை மாந்தர் யாருன்னு கேட்டால் யாரை சொல்லணும்னா சுந்தரம் வந்து குறிப்பிடணும். சுந்தரர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கதையில் நம்ம பார்க்கோன்னா அவர் வந்து கைலாயத்தில் தான் வசித்து வந்திருக்கார். அப்போ மனித பிறவியாக பிறக்க வேண்டும் என்று கடவுள் கொடுத்த இதனால் என்ன பண்ண இங்கே பூமியில் வந்து மனித பிறவியாக வந்து பிறக்கிறார். அப்போ மனித பிறவியாக பிறந்து தன்னுடைய 18வது வயதில், எத்தனாவது வயதில்? 18வது வயதில் என்ன பண்ணுறாருன்னா இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறார். இறைவனடி சேர்றதுக்கும் இறைவனால் ஆட்கொள்ளப்படுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அப்போ இறைவனால் என்ன பண்ணுறாருன்னா ஆட்கொள்ளப்படுகிறார். அப்போ என்னோட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, இறைவன் அவரை கூட்டு செல்கிறார். எத்தனை வயசுலன்னா 18 வயசுல வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறார். அப்போ பரவையார் சங்கிலியர் 2 மனைவிகள். அந்த திருமண நிகழ்வின் போதுதான் திருவெண்ணை நல்லூர் இந்த இடத்துல திருமண நிகழ்வு நடக்குது. அப்போ அந்த திருமண நிகழ்வை நடக்க விடாமல் என்ன பண்ணுறாருன்னா இறைவன் தடுத்து சுந்தரரை வந்து என்ன பண்ணுகிறாருன்னா தடுத்து ஆட்கொண்டு அவரை கொண்டு செல்கிறார். எப்போனா 18 வயசுல. எந்த இடம்? திருவெண்ணை நல்லூர். இது எல்லாமே கேட்ட கொஸ்டின்ஸ். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் சுந்தரர் வந்து முக்கியமான வைட்டல் ரோல் வந்து பண்ணுவார். டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், உங்களுக்கு தமிழ் ஏரியா டெட்டு இந்த மாதிரி ஏரியாவாக இருக்கட்டும், அதில் வந்து மிகப்பெரிய ரோல் வந்து யாருன்னா சுந்தரர் இருப்பார். அப்போ ஃபஸ்ட்டு சுந்தரர்னு சொல்லுவோன்னா எங்கே பிறந்தார்? எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவலூர், திருமுனைப்பாடி என்ற நாட்டில் உள்ள திருநாவலூரில் தான் பிறந்தார். இவரோட காலம் பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு. மொத்தம் எத்தனை வருஷம் இருந்தாருன்னா 18 வருஷம் இருந்திருக்காரு. இயற்பெயர் நம்பி ஆரூரார். அப்போ திருநாவலூரில் பிறந்திருக்காரு. அவரோட இயற்பெயர் வந்து நம்பி ஆரூரார். சிறப்பு பெயர் வேற என்னென்ன பெயரெல்லாம் இருக்கு? திருநாவலூரார், ஆளுடை நம்பி, வன்தொண்டர், தம்பிரான் தோழர். இதெல்லாம் இவரோட சிறப்பு வேறு பெயர்கள். இவர் என்ன நெறியை ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோக நெறி. யோக நெறியை வேற என்ன பேரில் சொல்கிறாங்கன்னா ஞான நெறியிலும் இவர் வந்து ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சடையனார் இசை நாணியார். சடையனார் இசை நாணியார் தான் இவரோட பெற்றோர். இவரை வளர்த்தவர் யாரு? எந்த ஊர்ல பிறந்தாரு? திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூர்ல பிறந்தார். இந்த திருமுனைப்பாடி என்ற நாட்டோட மன்னன் தான் யாருன்னா நரசிங்க முனை அரையார். இந்த நரசிங்க முனை அரையார் தான் திருமுனைப்பாடி என்ற நாட்டோட மன்னர். இவர் தான் யாரை வளர்த்திருக்காருன்னா சுந்தரரை வந்து வளர்த்திருக்காரு. நூல்கள் என்னென்ன நூல் எழுதியிருக்காரு? அப்போ உங்களுக்கு தேவாரம்னா என்னன்னு தெரியும். ஃபஸ்ட்டு 7 திருமுறைகளை தான் நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம்னா தேவாரம்னு குறிப்பிடுறோம். அப்போ ஃபஸ்ட்டு 3 திருமுறைகள்னு சொல்லுவோம்னா யாரை சொல்லிடுறோன்னா 1 2 3 திருஞான சம்பந்தர், 4 5 6 யாருன்னா திருநாவுக்கரசர், 7 7ன்னு வரவனா யார் வந்துடுறாருன்னா ஆட்டோமேட்டிக்காக சுந்தரர். அதை தான் என்னன்னு சொல்கிறோன்னா சுந்தர் தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். இதுக்கு இன்னொரு பேர் சொல்கிறாங்க என்னன்னா திருப்பாட்டு அப்படின்னு. எதை சொல்லலாம்னா இந்த 7ஆம் திருமுறையை குறிப்பிடலாம். இந்த நூல் இல்லாமல் வேற ஒன்று எழுதியிருக்காரு. எதை எழுதியிருக்காருன்னா திருத்தொண்ட தொகையை வந்து எழுதியிருக்கார். மொத்தம் கிடைச்சது நம்மளுக்கு கிடைச்சது எவ்வளோ தான் கிடைச்சதுன்னா இவர் எழுதின பாடல்களில் 100 பதிகங்கள். 100 பதிகங்கள் சொல்லணும்னா எத்தனை பாடல்கள்னா 1026 பாடல்கள் வந்து கிடைத்துள்ளது. இவரோட நண்பர்கள் 2 பேர். ஒன்று சேரமான் பெருமான், இன்னொன்று திருமங்கை ஆழ்வார். ஆழ்வார்கள் தெரியும், 12 ஆழ்வார்கள்னு சொல்லுவோம். அந்த 12 ஆழ்வார்களில் ஒருவர் தான் யாருன்னா இந்த திருமங்கை ஆழ்வார். அப்போ இவரும் சுந்தரர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே காலகட்டத்தை சார்ந்தவர்கள். அப்போ ஒரே காலகட்டத்தை சார்ந்தவர்கள் தான் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்போ இவரோட நண்பர்களாக யார் யார் இருந்திருக்காங்கன்னா சேரமான் பெருமானும் திருமங்கை ஆழ்வாரும் சுந்தரரோட நண்பர்களாக இருந்திருக்காங்க. சேரமான் தோழர் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னா சேரமான் பெருமான் சொல்லுவாங்க, அவர் ஒரு அரசர். அந்த அரசரோட ஃப்ரெண்டாக இருந்தவர் யாருன்னா இந்த சுந்தரர். இப்போ நம்ம நார்மலாகவே சொல்லிட்டோம், தம்பிரான் தோழர்னு சொல்கிறோம். கடவுளுக்கே யார்? அவர் நண்பர். அப்போ இந்த இடத்துலையும் அந்த மீனிங்கில் தான் சொல்கிறாங்க. அப்போ சேரமான் தோழர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா இந்த சுந்தரர் தான். ஏன்னா அந்த சேரமான் பெருமானுக்கு வந்து நண்பனாக விளங்கிறனால அவரை என்னன்னு சொல்கிறாங்கன்னா சேரமான் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. திருத்தொண்ட தொகை நம்ம பார்த்தோம். ஏழாம் திருமுறை மற்றும் திருத்தொண்ட தொகையை வந்து எழுதியது யாருன்னா சுந்தரர்னு பார்த்தோம். அப்போ நாயன்மார்களோட வரலாறை ஃபஸ்ட்டு குறிப்பிடுற நூல் இதுதான், திருத்தொண்ட தொகை தான். இதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ரெண்டு நூலும் எழுதப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து திருத்தொண்ட திருவந்தாதி யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. அதுக்கடுத்து பெரிய புராணம் யாருன்னா சேக்கிழார். இந்த திருத்தொண்ட தொகையை வந்து எந்த இடத்துல அவர் பாடினார், எந்த இடத்துல அரங்கேற்றம் பண்ணார், இது TNPSC கேட்ட கொஸ்டின். திருவாரூர் கோயிலில் தான் வந்து இந்த திருத்தொண்ட தொகையை வந்து அவர் அரங்கேற்றிருக்கார், பாடியிருக்காரு. முதல் அடி என்ன சொல்றாருன்னா, தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியார். தில்லைவாழ் அந்தணர் இருக்கார்ல, தில்லைன்னு சொல்றது என்னன்னா சிதம்பரத்தை தில்லைன்னு சொல்லுவோம். அங்கே அந்தணர்கள் இருப்பாங்க. அந்த அந்தணர்கள் வந்து அடியார்கள், சாமிக்கு அடியார்கள் அவர்கள். அந்த அடியாருக்கு நான் அடியார் அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிடுறாருன்னா சுந்தரர் வந்து குறிப்பிடுறார். திருவெண்ணை நல்லூர், திருவெண்ணை நல்லூர்ல தான் சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறார். இப்போ இறைவன் சுந்தரை ஆட்கொண்ட இடம் எதுன்னு கேட்பாங்க, திருவெண்ணை நல்லூர். சிறந்த வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொஸ்டின் ஏரியாவாக இந்த லைனை கொடுத்துட்டு இந்த லைனை வந்து யாரோடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பித்தா பிறை சூடி இவர் பாடின முதல் பதிகம் என்னன்னா பித்தா பிறை சூடி. இறைவன் ஏழு இசையால் இசைப்பானாய் உள்ளான், வாழ்வாது மாயம் இது மண்ணாவது தின்னும், பொன்னார் மேனியனை புலித்தோலை அரைத்து அசைந்து, கொடுக்க இயலாதனை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சிறந்த பாடல் வரிகளாக குறிப்பிடுவது. இதெல்லாம் கொஸ்டின் ஏரியா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கொஸ்டின். பித்தா பிறை சூடி அப்படின்ற பாடல் வரி யாரோடைய தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரோட தொடர்புடையது. அதே மாதிரி நம்பி ஆரூரார் என்று அழைக்கப்படுவர் யார், தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சின்ன ஏரியா தான் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி திருத்தொண்ட தொகையை வந்து எழுதியது யார் அப்படின்னு தான் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. Okay, thank you friends.